Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் ஒன்றில் உள்ள உரைநடையின் அணிகலன்கள் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை எழுதினவர் யார் அப்படின்னா எழில் முதல்வன். ஸோ வாங்க இப்போ shortcut டை பார்க்கலாம். ஸோ கபிலர் கபிலர் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி பாட்டு எழுதுறதுக்காக தண்டிக்கு போகிறாரு. ஓகேங்களா? கபிலர் வந்து குறிஞ்சி பாட்டு எழுதுறதுக்கு தண்டிக்கு போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குறிஞ்சி மலர் வந்து பூத்திருக்கு. ஸோ அதை வந்து அவர் பார்க்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் வேற என்ன அவர் பார்த்தாரு அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு கணினி, தமிழ் கணினி, அதாவது முதல் தமிழ் கணினி ஒன்று பார்க்குறாரு. அது யாருடைய பேர்ல இருந்துச்சு? திருவள்ளுவர் பேரு. ஸோ திருவள்ளுவர் பேர்ல இருந்தா க கபிலர் சும்மா விடுவாரா? ஸோ அதை நம்ம வந்து எப்படியாவது அந்த கணினியை வந்து நம்ம பயன்படுத்தி கத்துக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு, திருவள்ளுவர் பேர்ல இருக்கிறதுனால. ஸோ அதனால போயிட்டு அங்க வந்து கேட்குறாங்க, நான் அதை வந்து கத்துக்கலாமா அப்படின்னு. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, அதாவது அந்த கம்பெனிக்காரங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நீ வந்து எண்பத்தி மூணு பேரை வந்து செப்பரேட்டா அழைச்சிட்டு வா, ஸோ எல்லாரையும் வச்சுதான் நாங்கள் சொல்லி தருவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கபிலர் என்ன பண்றாரு, ஒரு எண்பத்தி மூணு பேரை வந்து அழைச்சிட்டு வந்துட்டாரு, செப்பரேட்டா அழைச்சிட்டு வந்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து அவருக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு விண்டோ, தமிழ் கணினி கணினியோட ஒரு விண்டோ திறந்து ஓப்பன் பண்ணோம்னா, ஸோ அந்த விண்டோவில் எப்படி இருக்கும்னா ஒரு பொம்மை வந்து டாட்டா காட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு பொம்மை டாட்டா காட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து முதல்ல அவர் பார்க்குறாரு. அதுக்கப்புறமா அதை பற்றி சொல்கிறாங்க எல்லாரும். தேனாம்பேட்டையில் உள்ள அலுவலகத்துக்கும் தலைமைச் செயலகத்துக்கும் கோப்புகளையும் செய்தியையும் பரிமாற்ற முதல் நேர்வழி கணினி தான் வந்து இந்த திருவள்ளுவர் கணினி அப்படின்னு வந்து கபிலர்கிட்ட வந்து சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உருவகத்தை பற்றியும் ஒன்று சொல்றாங்க. அது என்னன்னா, நவீன இலக்கியங்கள்ல உவமைக்கு பதில் எதனுடைய பயன்பாடு அதிகமா இருந்துச்சுன்னா உருவகம். ஸோ இப்போ வந்து ஒரு ஸோ ஒரு பொருளை பார்த்தோம்னா அதை வந்து உருவகப்படுத்தி சொல்றோம் இல்லையா? ஸோ அதை தான் வந்து சொல்றாங்க. ஸோ இங்கே எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, முகநிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர்ந்தன. ஸோ முகநிலவு வியர்வை, நிலாவில் வந்து வியர்வை முத்து இருக்குமா? இருக்காது. ஸோ இங்கே முகநிலவு அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணோட அழகான அந்த நிலவு போன்ற முகத்தை வந்து குறிக்குது. ஸோ அதை தான் வந்து உவமைக்கு பதிலாக எதன் பயன்படுத்துறாங்க, உருவகத்தை வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ இதையும் பத்தி அந்த கபிலருக்கு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறமா கபிலர் பார்த்தீங்கன்னா யதார்த்தமா அவருடைய அண்ணனை பார்க்குறாரு. ஓகேங்களா? ஸோ அண்ணனை பார்த்தோன்னே அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவர்கிட்ட போயிட்டு சொல்றாரு, ஸோ நீ ஒரு விஷயமா தண்டிக்கு வந்தியே, அது வந்து உனக்கு வெற்றியை வந்து தந்துச்சா, அதை வந்து நீ உண்டு மகிழ்ந்தாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஸோ இங்க வந்து அது என்ன அப்படின்னா, களம்புக்கு துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டதா, அதை உண்டு மகிழ்ந்தாயா, உன் புன்னகைதான் அதற்கு சான்று அப்படின்னு வந்து இதுல குறிப்பிடும். ஸோ கபிலருடைய அண்ணன் அண்ணனை வந்து யதார்த்தமா பாக்குறாரு. அவன் அண்ணன் என்ன கேட்கிறாருன்னா, ஒரு விஷயமா நீங்க வந்தியே, ஸோ அது வந்து உனக்கு வெற்றி சாறை வந்து க கொடுத்துச்சா, அதை வந்து நீ உண்டு மகிழ்ந்தாயா அப்படின்னு வந்து கேக்குறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒ ஒப்பு ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இணையா வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புமையா இருப்பாங்க, ஒத்து போய் இருப்பாங்க. ஓகேங்களா? இணைஞ்சு ஒத்து போய் இருப்பாங்க. ஸோ அதனால வந்து எடுத்துக்காட்டு உவமை அணிக்கு வந்து உரைநடையில பயன்படுத்துவது என்னன்னு அழைப்பாங்க அப்படின்னா இணை ஒப்புன்னு அழைப்பாங்க. ஸோ இது வரைக்கும் வந்து அந்த கபிலர் டீட்டெயில்ஸோட முடியுது. ஸோ அது ஒரு தடவை உங்களுக்கு ஒன் வேர்டில் வந்து நான் ரீகால் பண்றேன் பாருங்க. ஸோ கபிலர் குறிஞ்சி பாட்டு எழுதுறதுக்காக எங்க போறாரு? தண்டி. ஸோ அப்போ வந்து குறிஞ்சி பாட்டு இயற்றியவர் யாரு? கபிலர். குறிஞ்சி மலர் என்ற நூலின் ஆசிரியர் வந்து நா பார்த்தசாரதி. ஸோ தண்டியில போய்த்து குறிஞ்சி மலரை வந்து பார்க்குறாரு, பார்க்குறாருங்கிறது இங்க பார்த்தசாரதி அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அடுத்து உருவகமாகும். ஸோ இதை வந்து உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அடுத்து உருவகமாகும் அப்படிங்கிறது என்னது? தண்டி. ஸோ அந்த உரு உவமை உருவகம்லாம் யாருக்கு கிளாஸ் எடுத்தாங்க? கபிலர், கபிலருக்கு தானே கிளாஸ் எடுத்தாங்க. ஸோ அப்போ கபிலர் எங்க போனாரு? தண்டிக்கு போனாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா திருவள்ளுவர் பேர்ல முதல் தமிழ் கணினியை வந்து அவர் பார்க்குறாரு. ஸோ அதை வந்து நான் கத்துக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்படுறாரு. அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ போயிட்டு எண்பத்தி மூணு பேரை செப்பரேட்டா அழைச்சிட்டு வா அப்படிங்கிறாங்க. அப்பதான் நான் சொல்லி தருவேன் அப்படிங்கிறாங்க. இந்த எண்பத்தி மூணு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, செப்பரேட்டாங்கிறது செப்டம்பர். ஓகேங்களா? அப்ப திருவள்ளுவர் பேர்ல முதல் தமிழ் கணினி வந்து எந்த ஆண்டு வெளியிட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பர். ஸோ எப்போ ஸோ எப்போதுமே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கணினியை ஓப்பன் பண்ணும்போது அதில் பார்த்தீங்கன்னா டாட்டா காமிக்கிற மாதிரி ஒரு பொம்மை இருக்கும். அப்போ முதல் தமிழ் கணினி எந்த நிறுவனத்தினால வெளியிடப்பட்டுச்சுன்னா டிசிஎம் டேட்டா அப்படின்னா டாட்டா. ஓகேங்களா? Data product. So Thenampatti அவங்க அதுக்கப்புறம் அதை பற்றி திருவள்ளுவர் கணினியை பற்றி ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க. தேனாம்பட்டியில் உள்ள அலுவலகத்துக்கு தலைமைச் செயலகத்துக்கும் கோப்புகளையும் செய்தியையும் பரிமாற்றி கொண்ட முதல் நேர்வழி கணினி வந்து இந்த திருவள்ளுவர் கணினி அப்படின்னு சொல்றாங்க. அது அதுக்கப்புறமா கபிலர் என்ன பண்றாரு? கபிலர்கிட்ட இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. நவீன இலக்கியங்களில் ஓமைக்கும் பதில் எதன் பயன்பாடு அதிகமா இருந்துச்சு அப்படிங்கிறாங்கன்னா உருவகம். ஸோ சொன்னாலே அமுக நிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர்ந்தன. ஸோ இதுதான் வந்து shortcut ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா யதார்த்தமா வந்து கபிலர் வந்து அவங்க அண்ணனை பாக்குறாரு. ஸோ அப்போ அவர் சொல்றாரு, நீ ஒரு விஷயமா இங்க வந்தியே, அது வந்து உனக்கு வெற்றி சாறை கொடுத்துச்சா, அதை உண்டு மகிழ்ந்தாயா, உன் புன்னகை தான் அதற்கு சான்று அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்ப அறிஞர் அண்ணாவின் உரைநடை யாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகை தான் அதற்கு சான்று. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து எப்போதுமே ஒத்துமையா இருப்பாங்க, இணைஞ்சு ஒத்துமையா இருப்பாங்க. அப்ப எடுத்துக்காட்டு உவமையணையே உரைநடையில் பயன்படுத்துவதை எவ்வாறு அழைக்கிறாங்க அப்படின்னா இணை ஒப்பு.
ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, ராமசாமி பத்தி பார்க்கலாம். வ ராமசாமி புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று எழுதியவர் யாருன்னா வ ராமசாமி. ஸோ இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அமாவாசைனாலே என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வந்து விரதம் இருந்து சாமி கும்பிடுவாங்க. அப்போ அமாவாசை அப்படின்னு வந்தாலே உங்களுக்கு என்ன வேணும், அதாவது புரோகிதர் அமாவாசை இது மாதிரி வந்தாலே வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு ஞாபகம் வந்துடணும். அப்போ வ ராமசாமி. அதே மாதிரி மழையும் புயலும் என்ற நூலோட ஆசிரியர் யாரு, அதுவும் ராமசாமி தான். இப்போ மழை வந்தாலும் புயல் வந்தாலும் ஐயோ யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சாமியை வேண்டிக்கிறோம்லே, அப்ப மழையும் புயலும் அப்படின்னா வ ராமசாமி. ஸோ அதுக்கப்புறம் வந்து இலக்கணம் என்றால் என்ன, இதை பாருங்க. அக்ரிணை பொருளையும் உயர்திணையாக கருதி உயிர் உணர்வு உடையது போல எழுதுவதுதான் வந்து இலக்கணை. ஓகேங்களா? ஸோ இது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ திருவி கல்யாண சுந்தரம் இதை வந்து நான் அப்புறம் சொல்றேன். ஃபர்ஸ்ட் அடுத்த ராபி சேது பிள்ளையை பத்தி பார்த்துடலாம். சொல்லின் செல்வர் யாருன்னா ராபி சேது. ஸோ மக்களின் செல்வர் எல்லாருக்கும் தெரியும், விஜய் சேதுபதி. ஸோ அதை இதோட வந்து விஜய் சேதுபதியை மறந்துடுங்க. ஓகேங்களா? அப்போ மக்களின் செல்வன் வந்து விஜய் சேதுபதி, அதை விட்டுருங்க. சொல்லோட செல்வன் யாரு, ராபி சேது பிள்ளை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ராபி சேது பிள்ளை பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து ஒரு அன்பு, அதிகமான அன்பு இருக்கு, தமிழ் மேல ஒரு அதிகமான அன்பு இருக்கு. அதனாலதான் அவரை வந்து சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இப்ப ராபி சேதுனா சொல்லின் செல்வர் அப்படின்னு அழைக்கப்படுகிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா தமிழ்ல அதிகமான அன்பு கொண்டதுனால ஒரு நூலை எழுதுறாரு, அதுதான் வந்து தமிழ் இன்பம். ஓகேங்களா? ஸோ அடுத்து நெக்ஸ்ட் வரதராசனார் பத்தி பார்க்கலாம். சொற்களை வந்து அளவா பயன்படுத்தி உரைநடையில வந்து அழகு செய்தவர் யாருன்னா வரதராசனார். பொருடா உரைநடைக்கு நான் வந்து அழகு சேர்க்கிறேன், நான் வர்றேன்டா முதல்ல அழகு சேர்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்றோம். அப்ப வரேன்டா அப்படிங்கிறது வரதராசனார். ஸோ நான் வரேன்டா முதல்ல அந்த உரைநடைக்கு அழகு சேர்க்கிறதுக்கு அப்படின்னாலே வரதராசனார் உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். ஸோ வரதராசனார் அது மட்டும் செய்யாம என்ன பண்ணாரு அப்படின்னா நாட்டுப்பற்று கட்டுரை இதெல்லாம் வந்து எழுதினாரு. அப்ப இதெல்லாம் யாருடையது, வரதராசனாருடையது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் ஒண்ணு யோசிக்கிறாரு அவரு, நம்ம என்னதான் வந்து உரைநடையில அழகு சேர்த்தாலும் நாட்டுப்பற்று கட்டுரையெல்லாம் எழுதினாலும் வாழ்க்கையை நடத்துறதுக்கு பொருட்கள் வந்து பல வேணும். ஓகேங்களா? ஸோ ஒரு வாழ்க்கையை நடத்துறதுக்கு பொருட்கள் வந்து பல வேணும், அப்பதான் வந்து ஒரு வாழ்க்கையை நடத்த முடியும் அப்படின்னு யார் யோசிக்கிறாரு அப்படின்னா வரதராசனார். அப்ப வாழ்க்கையை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும் என்று எழுதியவர் யார், வரதராசனார். ஸோ நெக்ஸ்ட் இப்போ அந்த திருவி கல்யாண சுந்தரம் பார்க்கலாம். ஸோ இவர் வந்து தமிழ் தென்றல் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். தமிழ் தென்றல் யார், திருவி கல்யாண சுந்தரம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நைன்டீன் கிட்ஸ்லாம் வந்து கல்யாண பேச்சு எடுத்தாலே அப்படியே வந்து காத்துல மிதக்கிற மாதிரி இருக்கும். அப்போ காத்துனாலே என்ன, தென்றல். ஓகேங்களா? அப்போ தமிழ் நைன்டீன் கிட்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா தப்பா எடுத்துக்காதீங்கப்பா, நான் ஒரு shortcut டுக்காக தான் சொன்னேன். ஸோ அப்போ தமிழ் தென்றல் அப்படின்னாலே என்னது, திருவி கல்யாண சுந்தரனார்.
ஸோ அப்போ கல்யாண சுந்தரம் என்ன பண்றாரு, அப்படியே தென்றல் காத்துல மிதக்கிறாரா. ஸோ அவர் ஒரு கனவு தான் கண்டாரு. ஓகேங்களா? அப்படியே காத்துல மிதந்து ஒரு சோலைக்குள்ள போறாரு. ஓகேங்களா? சோலைனா ஒரு தோப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அங்க வந்து அவரை மரங்கள்லாம் என்ன பண்ணுதான், கூப்பிடுதான். விருந்து வைக்கும் என்ற வரிக்கு வந்து சொந்தக்காரர் யாரு? திருவி கல்யாண சுந்தரம். ஸோ மரங்கள் வந்து அவர்கிட்ட பேசலாம், இப்ப நீ வந்து கல்யாண விருந்து வைக்க போற அப்படின்னு பேசலாம் அவர்கிட்டயா. அப்ப சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் என்ற வரிக்கு சொந்தக்காரர் யார்? திருவி கல்யாண சுந்தரம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, முரண்படு மெய்மைக்கு வந்து எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்துல பயம் என்ற ஒன்றுக்கு தவிர வேறு எதுக்கும் நான் பயப்பட மாட்டேன். என்ன என்னப்பா நீ ஒரு முரணே இல்லாம சொல்ற, ஏதாவது சொல்றத புரியுற மாதிரி சொல்றியா? ஸோ இந்த உல இந்த உலகத்துல பயம் என்ற ஒன்றுக்கு தவிர வேறு எதுக்கும் ப நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிறியே, இதுல ஏதாவது ஒரு முரண்பாடு இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? அப்ப முரண்பாடு மெய்மைன்னா என்ன? அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து இந்த உலகத்தில் பயம் என்று ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கும் நான் பயப்பட மாட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கலப்பில்லாத பொய், இதை வந்து எவ்வாறு கூறுவர் அப்படின்னா சொல்முரண். ஸோ கலப்பில்லாத பொய் அப்படின்னா நான் பொய்யே வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? அதான் வந்து கலப்பில்லாத பொய்க்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சொல்முரண், நான் பொய்யே வந்து சொல்ல மாட்டேன். சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை கூறுவது எதிரிணை இசைவு. ஸோ எதிரும் புதிரும்னு வந்துருச்சுல, ஸோ அதுலயே நீங்க கண்டுபிடிச்சலாம் எதிரிணை இசைவு. ஸோ இந்த எதிரிணை இசைவு பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்ச ஏப்பக்காரர்கள் மறுபக்கம். ஸோ இதை வந்து எழுதுனது யாரு? பா ஜீவானந்தம். ஸோ ஜீவானந்தம் ஸோ ஜீவானந்தம் அப்படின்னாலே எனக்கு ஞாபகம் வந்தது என்னன்னா கத்தி படம் இருக்கு இல்லையா, ஸோ அதான் ஞாபகம் வந்துச்சு. அதுல வந்து எனக்கு அக்யூரேட்டா தெரியல அவருடைய பேர் வந்து ஜீவானந்தம் தானா அப்படின்னு அந்த படத்துல. ஸோ இருந்தாலும் எனக்கு அந்த இந்த லைன் படிக்கும்போது அந்த படம் தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதுல வந்து அந்த வயதானவர்கள் எல்லாம் வச்சு கொஞ்சம் வந்து ஒரு சென்டிமெண்டா படம் எடுத்திருப்பாங்க இல்லையா, ஸோ அதுல இந்த இந்த மாதிரி வந்தாலே அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுதுனது யாருன்னா ப ஜீவானந்தம். குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்ச ஏப்பற்காரர்கள் மறுபக்கம். ஸோ இதை எழுதுனது யாரு? ப ஜீவானந்தம். ஸோ அந்த கத்தி படத்துல அந்த விஜயோட நேம், அந்த கேரக்டரோட நேம் ஜீவானந்தம் தானா அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன் கரெக்ட் தானா அப்படிங்கிறத. ஸோ எப்போதுமே பார்த்தீங்கன்னா பெரியாரை வந்து அண்ணா தான் வந்து புகழ்ந்து கூறுவாங்க. ஸோ அப்போ பெரியாரை வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் அண்ணங்க தானே புகழ்ந்து கூறுவாங்க. அப்போ இதை வந்து என்ன சொல்வாருன்னா, என்ன சிறப்பித்து கூறியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்வியிலே பதில் இருக்க மாதிரி சொல்லியிருப்பாரு. பெரியார் பெரியார் வந்து பேசாத நாள் உண்டோ, ஓகேங்களா, கேள்வியிலே வந்து ஒரு பதில் இருக்க மாதிரி இருக்கா. ஸோ அதே மாதிரி குரல் கேட்காத ஊர் உண்டோ, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டோ. ஸோ இதுதான் வந்து பெரியாரை பற்றி அண்ணா அவர்கள் வந்து சிறப்பித்து கூறியது.
ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மை தான் என் நன்மை என்று கூறியவர் யாருன்னா மகாகவி பாரதியார். ஸோ எங்க வீட்டு பக்கத்துல பாரதியார்னு ஒருத்தர் இருக்கான். ஓகேங்களா? பாரதியார்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் எப்ப பார்த்தாலும் என்ன சொல்லுவாருன்னா, இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியா தான் என்னுடைய நன்மை அப்படின்னே சொல்லிட்டு இருப்பாரு. ஓகேங்களா? அது shortcut தான். ஓகேங்களா? இப்ப பாரதியார்னு ஒருத்தர் எங்க வீட்டு பக்கத்துல இருக்காரு. அவர் எப்ப பாரு இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியா தான் என்னுடைய நன்மை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து எழில் முதல்வனுக்கு வந்து shortcut பார்க்கலாம். ஸோ புதுசா வந்து நான் ஒரு உரைநடை எழுதலான்ட்டு இருக்கேன், ஓகேங்களா அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. ஒருத்தர் வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்றாரு, புதுசா வந்து நான் ஒரு உரைநடை வந்து எழுதலான் இருக்கேன் அப்படின்றாரு. முதல்ல வந்து நீ எழுத கத்துக்க, அதுக்கப்புறமா உரைநடை எழுதலாம் அப்படின்னு அவரு கிண்டல் பண்றாரு. அப்ப புதிய உரைநடை அப்படிங்கிறது புதுசா ஒரு உரைநடை. ஆஹ் நீ முதல்ல எழுத கத்துக்க, அப்புறமா நீ வந்து உரைநடை எழுதலாம். அப்ப முதல்ல எழுத கத்துக்கன்னா முதல்வன், ஓகேங்களா? அப்ப எழில் முதல்வன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்றேன்னா, எழில் முதல்வன் அவர் வந்து சரி நீ என்ன வேணாலும் சொல்லிக்க, நான் வந்து ஒரு புதுசா ஒரு உரைநடை வந்து எழுத போறேன் அப்படின்னு சொல்லிட்டு லிங்கத்தை வந்து வேண்டிக்கிட்டு அந்த உரைநடை நூலை வந்து எழுதுறாரு. ஸோ அதை வந்து சிறப்பா எழுதி முடிச்சிட்டாரு. அதுக்காக சாகித்ய அகாடமி அப்படிங்கிற ஒரு விருதையும் வந்து அவர் வாங்கிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாம எழில் முதல்வன் என்ன பண்ணார்னா, மாநில கல்லூரியில பயின்று அங்கேயே வந்து ஒரு பேராசிரியராக வந்து தன்னோட பணியையும் வந்து தொடங்கினாரு. ஸோ ஒரு புதிய உரைநடை அப்படிங்கிற நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றாரா. ஸோ இன்னும் அவர் மேல வந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அதனால வந்து மாநில கல்லூரியில வந்து அவர் சேர்றாரு. அங்கேயே வந்து பேராசிரியராக வந்து அவருடைய பணியை வந்து தொடங்குறாரு. ஸோ அதுக்கப்புறமா இதெல்லாம் பத்தி அவர் ஒரு நாள் உட்கார்ந்து யோசிக்கிறாரு. ஸோ அதை வந்து அவரை யோசிக்கும் போது எப்படி இருக்கு, இனிக்கும் நினைவுகளாகவும் இருக்கு, எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் ஞாபகம் வருது. காலேஜ்னாலே அங்கேயும் இங்கேயும் சுத்துவாங்க இல்லையா? ஸோ எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்தோம், யார் யாரெல்லாம் வந்து பார்த்தோம், அதுதான் யாருமாகிய நின்றாய். ஓகேங்களா? ஸோ அப்போ எழில் முதல்வனுடைய நூல்கள் என்னென்ன? இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும், யாருமாகி நின்றாய். ஸோ அதுக்கப்புறம் எழில் முதல்வன் எங்க எங்கு தமிழ்துறை தலைவரா பணியாற்றினாரு அப்படின்னா, குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம். ஸோ எழில் முதல்வன் பார்த்தீங்கன்னா தமிழை வந்து முத முதல்ல வந்து எங்க யாருக்கு சொல்லித் தர்றாருன்னா குழந்தை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தை அப்படின்னா குழந்தை. ஸோ அதை வந்து சொல்லித்தராரு. அதுக்கப்புறம் பாரதிதாசனை பத்தியும் வந்து அந்த குழந்தை. ஸோ அப்ப எழில் முதல்வன் எங்கு தமிழ் துறை தலைவரா பணியாற்றினாரு அப்படின்னா குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, வாழையும் கமுகும் தாழ் நிழை தேங்கும் என்று எந்த ஊரின் சிறப்பை கூறுது? ஸோ வாழை வந்து படம் பார்த்திருப்பீங்க, நான் பார்த்தது கிடையாது. ஸோ அது டீசர் தான் பார்த்தேன். வாழை படம் பார்த்திருப்பீங்களா? ஸோ அந்த வாழை படம் எங்க எடுத்தாங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்துல வந்து சிறுமலை அப்படிங்கிற ஊர்ல எடுத்தாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. திண்டுக்கல்ல உள்ள சிறுமலை அப்படிங்கிற ஊர்ல வந்து எடுத்தாங்க. ஸோ இது வந்து சிலப்பதிகாரத்துல வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ அந்த வாழை படம் இது வந்து அந்த நூல் சிலப்பதிகார நூல்ல வந்து இடம்பெற்று இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ அதுக்கப்புறமா மெத்த வணிகளை நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இரட்டுற மொழிதல் மெத்த வணிகள்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அது வந்து வணிக கப்பலுக்கும் ஐம்பெருங்காப்பியங்கள்ல தானே பார்த்தோம். ஸோ அதை தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். ஸோ இதை வந்து காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும், இந்த இலையும் தோகையும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சருகும் சண்டும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, தேனிலை ஊறிய செந்தமிழின் சுவை தேடும் சிலப்பதிகாரமே என்று சிலப்பதிகாரத்தை சிறப்பித்தவர் யாருன்னா கவிமணி. ஓகேங்களா? ஸோ இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க பக்கத்து வீட்டு கவி இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவன் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் இந்த தேனையே தான் குடிச்சுக்கிட்டு இருப்பான். அதுல ஆனா என்னதான் இருக்குன்னு தெரியல. ஸோ அப்ப தேன்னாலே வந்து உங்களுக்கு என்ன வந்துரும்? கவிமணி அப்படிங்கிறது ஞாபகம் வந்துரும். அப்ப தேன்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துரும்? கவிமணி. ஸோ அப்ப இங்கதான் நீங்க ஒண்ணு யோசிக்கணும், தேனிலே அப்படிங்கிறது நிறைய இடத்துல வரும். ஓகேங்களா? அப்ப இங்க பாருங்க, இங்க ஒண்ணு கொடுத்துருக்காங்க பாருங்க, தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழியே என்று தமிழை சிறப்பித்தவர் வந்து கா நமச்சிவாயர். அப்ப இதை வந்து நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சிலப்பதிகாரம்ங்கிற ஒரு கீவேர்டு இருக்கு. ஓகேங்களா? அப்ப எங்க பக்கத்து வீட்டு கவி இருக்கான் பாத்தீங்களா, அவன் சில நேரம் தேன் குடிக்கிறான், சில நேரம் தேன் குடிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப சில அப்படின்னாலே சிலப்பதிகாரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழி என்று தமிழை வந்து யார் சொன்னது? நமச்சிவாயர். ஸோ தமிழ்ல பாத்தீங்கன்னா நம்ம தமிழகத்துக்குன்னா எவ்வளவு சிவனை தான் கும்பிடணும். ஓகேங்களா? ஸோ அப்ப நமச்சிவாயர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கலைச்சொற்கள், ஒப்பெழுத்துக்கள் அப்படிங்கிறது ஹோமோகிராஃப். ஸோ ஒப்பெழுத்து எழுத்துனாலே இப்போ பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க் வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம எழுதுறோமா? இல்லை, நம்ம அக்காட்டையோ இல்லை தங்கச்சிட்டையோ கொடுத்து தான் எழுத சொல்கிறோம். அப்போ அந்த எழுத்து வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும் இல்லையா? அப்போ ஒப்பெழுத்துனாலே ஹோமோகிராஃப் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து ஒரு மொழி வந்து மோனோலிங்குவல். ஓகேங்களா? இப்போ மொழி அப்படிங்கிறது நோ, நான் மொழி ஒரு மொழியை மட்டும்தான் கற்றுக்குவேன், வேற எந்த மொழியும் கற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உரையாடல்ங்கிறது கான்வர்சேஷன் எல்லாருக்கும் தெரியும், கலந்துரையாடல்ங்கிறது டிஸ்கஷன் அப்படிங்கிறதும் தெரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்த முக்கியமான பாயிண்ட்ஸு நூல்களும் அதனுடைய ஆசிரியர்களும். நாம் ஏன் தமிழ் கற்க வேண்டும்? முனைவர் சேதுமணி மணியன். இது வந்து எழுதின ஆசிரியர் யாருன்னா முனைவர் சேதுமணி மணியன். ஸோ நம்ம எதுக்குங்க தமிழ் கற்கணும் அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒண்ணு கத்துக்கிட்டாதாங்க என்ன பண்ண முடியும், மணி, அதாவது மணினா பணம், பணம் வந்து சம்பாதிக்க முடியும். அப்ப நாம் ஏன் தமிழ் கற்க வேணும் அப்படின்னா முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் அப்படின்னா நன்னன். அப்ப தவறின்றி தமிழ் எழுதுவோம் அப்படிங்கிறது ஸோ நன்னன் அப்படின்னா நல்லா. ஓகேங்களா? தவறின்றி தமிழை வந்து நம்ம நல்லா எழுதுவோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பச்சை நிழல் அப்படிங்கிறது உதயசங்கர். ஸோ இப்போ வந்து சூரியன் உதிக்கும் போது அந்த இலையை பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை கலர் இலையை பார்த்தீங்கன்னா பார்க்க அப்படியே அழகா இருக்கும். ஓகேங்களா? இப்போ பச்சை நிழல் அப்படின்னா உதயசங்கர். ஓகேங்களா? இப்போ இதெல்லாமே வந்து முடிச்சிட்டோம்.
ஸோ உரைநடையும் அணிகளும் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ இதில் எல்லாத்துக்குமே வந்து நான் shortcut சொல்லியிருக்கேன். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.